எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லையே சார். சாதாரணமா போயிட்டீங்க சார். நான் 1.5 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கேன் சார். எவ்வளவு மனு கொடுத்துருக்கேன் தெரியுமா? சாதாரண பொதுமக்களா இருக்க எனக்கு இருக்க ஆதங்கம் கூட கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற அதிகாரிகளுக்கு இல்ல. 1.5 வருஷமா நான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். ஒரு தனி நபர், அதிமுகவை சேர்ந்த ஒரு நபர் வந்து 50 சென்ட் கவர்மெண்ட் இடத்தை ஆக்கிரமிச்சு இன்னைக்கு வரைக்கும் அதுல 4 வீடு கட்டி வாடகை விட்டுருக்காரு. மொத்த இடத்தையும் ஆக்கிரமிச்சிருக்காரு. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. அது சம்பந்தமா நான் 1.5 வருஷமா எல்லா இடத்தையும் மனு கொடுத்துட்டு இருக்கேன். எந்த ஒரு விசாரணையும் இல்ல. காலம் தாழ்த்துறதுக்காக கோர்ட்ல கேஸ் போட்டுருக்காங்க. கோர்ட்ல கேஸ் போட்டோம்னா எதுக்கு நீ வாடகை வாங்குற? ஒரு மனு கிடையாது, 2 மனு கிடையாது. ஊர் மக்கள் சார்பா 10 நூத்துக்கணக்கான மனுக்கள் நான் கொடுத்திருக்கேன். எந்த ஒரு மனுலையுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆக விசாரணையே கிடையாது. அப்ப இந்த மனுக்கள்லாம் எதுக்கு கொடுக்குறீங்க நீங்க எல்லாம்? இந்த மனு இந்த முதல்வர் ஸ்டாலின் முகாம்லயே மனு கிட்டத்தட்ட நான் நூத்துக்கணக்கான மனு நான் கொடுத்திருக்கேன். ஒரு மனுக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு விசாரணையோ எந்த ஒரு நடவடிக்கையுமே கிடையாது. எந்த ஒரு நான் பெட்டிஷன் கொடுத்த இடத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் 1.5 வருஷமா எந்த ஒரு அரசு அதிகாரியும் ஃபீல்டுக்கு வந்து இன்னும் பார்த்தது கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க? கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே நான் கொடுத்த மனுக்கள் எல்லாமே நான் சப்மிட் பண்றேன். எல்லாத்தையுமே பாக்குறீங்க, ஆதாரமும் இருக்குது. ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? அரசு அதிகாரிகள்லாம் இப்ப சும்மா இருக்கீங்களா?
Token number 163 Deepalakshmi.
இந்த மனு எல்லாம் கொடுத்து Waste, யாருமே கொடுக்காதீங்க. இந்த மனு நான் 1 கிடையாது, 2 கிடையாது, நூத்துக்கணக்கான மனு கொடுத்துருக்கேன்.
Token number 172 Muniyammal.
எல்லாத்தையுமே நான் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறேன். ஒண்ணுக்குமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது. நீங்க வர்றது எல்லாமே வேஸ்ட் தான். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க.
Token number 171 Madasamy.
என்ன ரீசன்காண்டி வந்திருக்கீங்க?
ஆனா அந்த அரசு புறம்போக்கு கிடக்கு 50 send இன்னைக்கு அந்த இடத்தோட மதிப்பு 1 கோடி ரூபாய்.
Token number 172 Muniyammal. Token number 171 Madasamy.
இதெல்லாம் வேஸ்ட் சார், இதெல்லாம் வேஸ்ட் சார். ஒன்னா சார் நான் கொடுத்துருக்கேன், நான் 100 மனு கொடுத்துருக்கேன் சார். பொம்பளை பிள்ளைங்க நாங்க எவ்வளவு தூரம் சார் அலையிறது? இல்ல என்னோட பொது காரியத்துக்காக, என்னோட சொந்த காரியத்துக்காக நான் அலையிறேனா? கிடையாது. ஊருக்கு வந்து நிறைய நலத்திட்டங்கள் வந்து கிடப்புல கிடக்கு. காரணம் இடம் இல்ல. ஊருக்குள்ள பொது மெயினான இடத்துல 50 சென்ட் கிடக்கு. அதை யாரு கொடுக்க போறீங்க? கல்யாண மண்டபம் அந்த இடத்துல கேட்டோம், கேட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருந்தோம். ஆனா இந்த காரணத்தினால ஊருக்கு அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக ஊருக்கு வெளியில கொண்டு அந்த கல்யாண மண்டபத்தை போட்டாங்க. அதிமுகவை சேர்ந்தவர் தான் இத்தனைக்கு அவரு. சொத்து பந்து இல்லாதவர் கிடையாது. கல்குவாரிய முதல்ல நடத்திட்டு இருந்தாரு. இப்ப லீஸுக்கு எடுத்து கல்குவாரி நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு என்ன அடிப்படையில நீங்க அந்த இடத்த இது பண்ணிருக்கீங்க?
பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க.
பல நலத்திட்டங்கள் வந்து இன்னும் இடம் இல்லாம ஸ்டாப் ஆகி நிக்குது. அந்த ஏரியால வந்து ஒரு கக்கூஸ் கிடையாது, பொது கழிப்பிடம் கிடையாது. அது சம்பந்தமா எத்தனை பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், அதுல ஏதாவது நடவடிக்கை இருக்கா? அப்ப அந்த இடத்த யாரு கொடுக்க போறீங்க? 50 சென்ட் இன்னைக்கு மதிப்புக்கு அந்த இடத்தோட வேல்யூ 1 கோடி ரூபாய். ஒரு தனிநபர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. இந்த மனையெல்லாம் கொடுத்து வேஸ்ட் தான் சார்.